ஒமன் அத்தா முஹம்மதன், யார் அந்த முகமது நபிக்கு கட்டுப்படுறாங்களோ ஃபக்கத் அத்தா அல்லாஹ், அவங்க அல்லாஹ்விற்கே கட்டுப்பட்ட மாதிரி என்று இப்படியெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு அழகான ஒரு விளக்கத்தை நமக்கு சொல்றாங்களே. இதைத்தான் இந்த ஜமாத்தை நாங்க காலங்காலமா பிரச்சாரம் செய்யறோம். என்றைக்கு தமிழகத்தில் இந்த தௌஹீத் கொள்கையை மக்களுக்கு மத்தியில சொல்ல ஆரம்பிக்கிறோமோ அன்றைய நாளிலிருந்து நம்ம சொல்லக்கூடிய பிரச்சாரம் என்ன? இந்த மார்க்கத்திற்கு யாரும் அத்தாரிட்டி கிடையாது. ஏன்னா இன்னொரு நபிமொழியில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த வகை செய்தியை பின்பற்றுவதனுடைய முக்கியத்துவத்தை சொல்லுகிறார்கள். குல்லு உம்மதி எதுகுலூனல் ஜன்னா, சஹீஹுல் புகாரியில பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி. என்னுடைய சமுதாயத்துல எல்லா நபர்களுமே சொர்க்கம் போயிருவாங்க, இல்லாமன் அபா, யார் மறுக்கிறாங்களோ அவங்க போக மாட்டாங்க. இன்னைக்கு நாம எல்லாம் முகமது நபியுடைய உம்மத்து தான். இந்த முகமது நபியுடைய உம்மத்துல எல்லாரும் சொர்க்கம் போவாங்களா? சில மக்கள் போக மாட்டாங்க. யார் போக மாட்டாங்க? அதை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இல்லாமன் அபா, யார் மறுக்கிறாங்களோ அவங்க சொர்க்கம் போக மாட்டாங்க. அப்ப சஹாபாக்கள் கேட்கிறாங்க, வமை யஅபா, அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த சமுதாயத்துல மறுக்கிறவங்க சொர்க்கம் போக மாட்டாங்கன்னா வமன் யாபா, அந்த மறுக்கக்கூடியவங்கன்னா யாரு, அவங்கள பத்தி சொல்லுங்களேன்னு கேட்கும் பொழுது அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க, மன் அத்தாஅனி, யாரு எனக்கு கட்டுப்பட்டு நடக்கிறாங்களோ, நான் சொன்ன சட்டத்திட்டத்தை ஏற்று நடக்கிறாங்களோ, ஃபக்கத் அத்தா அல்லாஹ், அவங்க அல்லாஹ்விற்கே கட்டுப்பட்டது மாதிரி அல்லாஹ்வுக்கே அவங்க கட்டுப்பட்டு விட்டார்கள். வமன் அசானி, யார் எனக்கு மாறு செய்யறாங்களோ, நான் ஒரு செய்தியை சொல்லி இருக்க அந்த செய்திக்கு மாற்றமாக யார் நடக்கிறாங்களோ, ஃபகத அபா, அவர்கள் தான் மறுத்தவர்கள், இவங்க தான் மறுமையில் சொர்க்கம் போகாதவங்க என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களே. ஆக அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் இதை கொஞ்சம் கவனம் எடுக்கணும். நாம் மார்க்கம் என்று பின்பற்றுவதாக இருந்தால் வகை செய்தியைத்தான் பின்பற்றணும். அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு என்ன சொல்லிவிட்டார்களோ அதற்கு அப்படியே கட்டுப்பட்டு நடக்கணும்.